வணக்கம். இந்த பதிவில் நம்ம இந்த பச்சை நிற பூவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பச்சை நிற பூ என்னன்னு தெரியுங்களா? சம்பங்கிங்க. இது பச்சை கொடி சம்பங்கி. இந்த சம்பங்கி பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பேருக்கு இதை ஒரு பெரும் எதிர்பார்ப்போடு இருக்காங்க. என்னைக்காவது ஒரு நாள் நம்மளுக்கு இந்த பூ கிடச்சிடாதா, இந்த செடி கிடச்சிடாதா, இந்த பூவை நேரில் பார்க்க மாட்டோமான்னு அப்பேற்பட்ட ஒரு அழகான அருமையான ஒரு வாசம் கொண்ட ஒரு பூவுங்க. இந்த சம்பங்கி பூ கொடியில் கொத்து கொத்தாக நிறைய காய்ச்சிருக்கோங்க. ஒரு நாள் என்னுடைய நண்பர் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தான். அவன் அவங்களுடைய சிவபெருமானுக்கு இந்த சம்பங்கி பூக்களை தொடுத்து மாலையாக போடுறதுக்காக பறிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ எடுத்த பதிவு தாங்க இது. நம்ம சேனலில் இந்த கொடி சம்பங்கி பற்றின பதிவுகள் இருக்குது. அந்த பதிவுகளுடைய கமெண்டில் பார்த்தீங்கன்னா சிலர் சொல்லியிருக்காங்க, எனக்கு இந்த பூக்கள்லாம் பார்த்து 50 வருடங்கள் ஆகுது, இந்த பூக்களை பார்க்கவே முடியல, எங்களுக்கு கிடைக்குமான்னு சொல்லி கேட்குறாங்க. சிலர் இந்த பூக்களை அவங்களுடைய சிறுவயது ஞாபகங்களை கொண்டு வந்து சந்தோஷப்படுத்துதுன்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு இந்த பூ எல்லாருடைய மனசுலையும் இடம் பிடிச்சிருக்கு. அதே நேரத்தில் வாசமும் பிடிச்சிருக்குங்க. இந்த கொடி சம்பங்கி சார்ந்த சுவாரஸ்யமான சில தகவல் நம்ம சேனலில் இருக்குது. கண்டிப்பாக போய் பாருங்கள். நம்ம மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.